You are anti-Indian. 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 You are anti-Indian.
ஒரு தேச தியாகி ஒருவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்தது. இப்ப ஒரு 2-3 நாளா அந்த தேச தியாகியினுடைய பேட்டி தான் பெரிய அளவுக்கு மக்களிடத்துல ரீச் ஆகிட்டு இருக்கு. h.raja அப்படின்றவர் தான். இவரை மிஞ்சிறதுக்கு ஒரு தேச தியாகி கிடையாது என்ற அளவிற்கு உண்மையிலேயே வந்து இவரை பார்த்து நம்ம பரிதாபப்படுகின்றோம். ஏன்னா வந்து ரோட்ல வந்து நம்ம நடந்து போறோம், திடீர்னு ஒரு ஆள் வந்துக்கிட்டு சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு நடு ரோட்ல நின்றுக்கிட்டு கிடந்து கத்துனா பரிதாபப்படுவோமா இல்லையா? அந்த மாதிரி உண்மையிலேயே பரிதாபப்படுவோம். ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான மனநோயிலேயே பல வகை இருக்கு. அதுல இவருக்கு வந்திருக்கக்கூடிய மனநோய் என்பது என்னன்னா தேச விரோத மனநோயின்னு ஒரு மனநோயினால இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. யாரை பார்த்தாலும் நீ தேச விரோதி, நீ தேச விரோதி, நீ தேச துரோகி, நீ ஆன்டி இண்டியன், நீ ஆன்டி இண்டியன், நீ ஆன்டி நேஷன், இப்படியே பேசி பேசி கடைசி என்ன ஆயிடுச்சு, கேள்வி கேட்டிருக்காங்க பத்திரிகையாளர்கள் போய் இந்த மாதிரி வந்து விவசாயிகள் கௌதமி கஜோரைனா சந்திக்கிறதுக்கு டயம் இருக்கு மோடிக்கு, விவசாயிகளை சந்திக்க நேரம் இல்லையா, நீ ஆன்டி இண்டியன். என்னங்க இப்படி சொல்றீங்க? இத்தனை கோடி ரூபா வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு கென்யாவுக்கு போய் கொடுக்குறாரு, 1100 கோடி ரூபாய்க்கு மேல கொடுக்குறாரு. இங்க வந்து விவசாயிகளுக்கு உண்டான விவசாய கடன் தள்ளுபடி பண்ண மாட்டாரா? யாரு? Anti Indian. இது கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. அப்ப நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் தேச விரோதி தேச விரோதி கேள்வி கேட்கிறவன் தேச விரோதியாக்கி, இதுக்கு முன்னாடி சொன்னார் மெரினால போராட்டம் பண்ற யாரு? தேச விரோதி. நெடுவாசல்ல போராட்டம் பண்றவன் யாரு? தேச விரோதி. மீனவர்கள் ஒரு மீனவர் கழுத்திலேயே சுட்டு கொலை பண்ணியிருக்கானே, தேச விரோதியினுடைய செயல்தான். இவனும் வந்து இந்த மாதிரி வந்து ஜிகாதிகளுடைய வேலை, ஜிகாதிகள் திட்டமிட்டு என்ன செய்திருக்கின்றார்கள், இது போன்று நம்மளே ஆளுகள் ரெடி பண்ணி அனுப்பி விட்டோமா, போய் சுடுங்கடா, கழுத்திலே சுடுங்கடா என்று சொல்லி ஜிகாதிகள் தான் இப்படி அனுப்பி இருக்கின்றார்கள் என்று சொல்லி தேச விரோதி தேச விரோதி தேச விரோதி என்று சொல்லி கடைசியில வந்து பத்திரிகையாளர்களையும் பார்த்து என்ன செய்யறாரு, நீ ஆன்டி நேஷனலிஸ்ட், ஆன்டி இண்டியன், நீ வந்து தேச விரோதி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவருடைய அந்த தேச விரோதம் மனநோய் முட்டிவிட்டது. இந்த வாட்ஸ்அப்ல நிறைய வந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்கு காரைக்குடி வீட்டுக்கு போனாராம், வீட்டுக்கு போய் இன்னைக்கு சாப்பாடு இல்லையுமா, ஏங்க இன்னைக்கு வந்துகிட்டு புளிக்குழம்புல வெண்டைக்காய் போடல கத்திரிக்காய் தான் போட்டிருக்கேன், நீ தேச துரோகி, விட மாட்டேன் உன்னைய. என்னங்க எப்படி சொல்றீங்க, இருக்கிறதான் வாங்கி போட முடியும், நீ முதல்ல இந்தியா விட்டு வெளியேறு, பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருடைய அந்த மனநோய் முத்தி விட்டது அப்படின்னு சொல்லி கடைசியில ஆன்டி இண்டியன் தாங்களா நாங்கெல்லாம் மக்கள் எழுதுறாங்க. ஆன்டி இண்டியன் என்னது?
ஆண்டி இந்தியன் ஆயிட்டோம் நாங்க. போண்டியா போய் ஆண்டி ஆகி நீ உன்னைய போய் வந்துகிட்டு பிரதமர் ஆக்கணும் பாரு. bjp பிரதமர் ஆக்கணும், bjp ஆட்சி வந்ததனுடைய வெளிப்பாடு கடைசியில் என்ன, நாங்கெல்லாம் ஆண்டியா போயிட்டோம், ஆண்டி இந்தியனா ஆகிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமை போய் கொண்டிருக்கின்றது என்றால், இதே இந்த தேச துரோகி சொன்னா இந்த bjp ராஜா என்பவர் இடத்துல கேட்டாங்க. இதே பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்க, இந்த மாதிரி வந்து ஜக்கி வாசுதேவன் ஒரு ஆள் இருக்காரு, அவர் சாமியார் என்ற பேர்ல இருந்துகிட்டு நாட்டினுடைய வனத்துறைக்கு சொந்தமான மரங்களை வெட்டி சாய்த்திருக்கிறார், நாட்டினுடைய அந்த தேச சொத்துக்களை நாசப்படுத்தி இருக்கின்றார், இவ்வளவு பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் சதுரடி இந்த நிலப்பரப்பை ஆக்கிரமிப்பு பண்ணி இருக்கின்றார், இது குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறாங்க பத்திரிகையாளர். சொல்லணுமா இல்லையா? தேச துரோகி அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த ஜக்கி வாசுதேவன் தேச துரோகி சொல்லியிருக்கணும். ஆனா என்ன சொல்றாரு இந்த தேச துரோகி சொன்னாரு, என்ன சொல்றாரு?
ஈஷா மையம் கூட இந்த நிறைய வந்து ஆக்கிரமிப்புகள், வன ஆக்கிரமிப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு கூட ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இந்த நாடே இந்துக்களோடது. ஏன்னா மீதி எல்லாரும் இங்க வந்தவன் தானே. அதனால இங்க ஆண்டவனுக்கு இல்லாதது என்ன வேண்டியிருக்கு இடங்கிறேன். I fully support it.
அது வந்து இந்து சாமியார் அவரு, இதெல்லாம் நாங்க ஆக்கிரமிப்பு பண்ணது போகத்தான் மீதினா மக்களுக்கு என்று சொன்ன தேச துரோகி நீ வந்து எங்களை தேச துரோகின்றியா? தேசத்தினுடைய தியாகத்தை பற்றியோ தேசத்தினுடைய அருமையை பற்றியோ மகிமையை பற்றியோ உனக்கு என்ன தெரியும்? ஆள் காட்டி கொடுத்து கொண்டு வந்த குரூப் நீனு. கைபர் போலான் கணவாய் வழியாக வந்த அந்த ஆரிய கூட்டத்தை சேர்ந்த ஹச் ராஜேஷ் சர்மா என்ற அந்த ஆரிய பார்ப்பன கூட்டத்தை சேர்ந்த நீ தேச தியாகத்தை பத்தி நீ பேசலாமா? இந்த ஹச் ராஜாவுக்கு பகிரங்க அறைகூவல் விடுக்கின்றோம். சரியான ஆளா இருந்தா இந்த தேசத்திற்காக பாடுபட்ட ஒரே ஒரு தேச சுதந்திர போராட்டத்தில் பாடுபட்ட, சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்த ஒரே ஒரு RSS தலைவரை காட்டு பார்ப்போம். காட்ட முடியுமா உன்னால? ஒருத்தனை காட்ட முடியாதுங்க. ஏன்னா அப்படி பேரும் வெள்ளையர்களுக்கு பாம்பு வீசி சாம்பல் வீசி இருந்தாங்க. அவருடைய காலை நக்கி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்டவன் தான் காட்டி கொடுத்து வேற மாதிரியான வேலைகளையும் செஞ்சு இவர்கள் உயர் பதவிகளை அடக்கி வைத்திருந்தவன் தான் தேச துரோகி என்பது தெரிந்துவிடக் கூடாது என்பதனால பார்க்கிறவங்க தேச துரோகி. நல்ல விஷயம். தான் வந்து தேச துரோகி தெரிஞ்சிடக்கூடாது. எப்படி திருட்டு பைய திருடிட்டு ஓடுறான், திருட்டு பைய திருடேன் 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 கத்திட்டு ஓடுவானா இல்லையா? அந்த மாதிரி இந்த தேச துரோகி தன்னை யாரும் தேச துரோகி என்ற அந்த உண்மையை தன் மீது சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நீ இப்படியே சொல்லிக்கிட்டு தெரியக்கூடிய ஒரு நிலைமையை நாம கண்கூடாக பார்க்கின்றோம். அப்ப இந்த தேச துரோகிகளை விட்டு நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா வந்து இவர்களுடைய அந்த தேச துரோக செயல் என்பது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்தியாவை அழிச்சு நாசமாகக்கூடிய வேலை இவர்கள் செஞ்சிருக்கின்றார். எந்த அளவுக்குன்னா யாரை குறித்து தேச துரோகின்னு இவன் சொல்றானோ அந்த பேட்டிலே இவன் தேச துரோக செயலை செய்யறான். என்ன, இந்த மாதிரி வந்துட்டு எங்க வரி பணத்தை வாங்கி எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா, விவசாயிகளுக்கு அறிவிக்க மாட்டீங்களான்னு கேட்டா அந்த பத்திரிகையாளரை பார்த்து இவன் கேட்கறான், இவன் எவ்வளவு பெரிய தேச துரோகின்னு பாருங்க, நீ எவ்வளவு வரி கட்டியிருக்க சொல்லு, நான் உனக்கு அந்த வரியை தர்றேன்
நீங்க உங்களோட வரிப்பணம் என்ன நான் தரேன். நீங்க இதுவரையும் கட்டின வரிப்பணத்தை. Come on.
நான் இல்ல சார், இங்க விவசாயி சொல்றேன்.
And then?
அவங்க சொல்ற.
சொல்றானுங்க. ஏன்னா வரி கட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடியவன் தேச துரோகி, நீ அவனை வரி கட்டக்கூடாது தடுத்தியா இல்லையா? அந்த பத்திரிகையாளர் வந்து எவ்வளவு நாங்க கட்டுற வரியை வாங்கி எங்களுக்கு தர மாட்டீங்களான்னு கேட்டா நீ எவ்வளவு வரி வாங்கியிருக்கன்னு சொல்லு, நான் உனக்கு தர்றேன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இவர் தேச துரோக செயலை அந்த பேட்டியிலே செஞ்சிருக்காரு. அப்ப இது எவ்வளவு பெரிய தேச துரோக செயலு! அப்படிப்பட்ட தேச துரோகி எங்களை பத்தி வந்து நீ தேச துரோகின்னு சொல்வதற்கு உனக்கு எந்த விதமான ரைட்ஸும் கிடையாது. bjp நிர்வாகிகளுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, நல்ல மனநல மருத்துவரா பார்த்து இவரை கொண்டு போய் உடனடியாக அட்மிட் பண்ணி இவருக்கு வந்து நல்ல முறையில ட்ரீட்மெண்ட்டை கொடுங்க. ஒட்டுமொத்தமா bjp கூட்டமே ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய கூட்டம் தான் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன்.